ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். இன்ஸ்டாவில் பிளாஸ்மலோன்ற பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். என்னுடைய பூஜை ரூமுக்கு தேவையானது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூர விளக்கு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஃபுல் பிராஸ் தான். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அப்படியே பார்க்குறதுக்கே தங்கம் போல் இருக்குது. அந்த கிண்ணம் வந்து எண்ணெய் ஊற்றுறது கிண்ணம் அழகாக க்யூட்டாக அழகாக இருக்குது. இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு குட்டியாக பவுல் கொடுத்துருப்பாங்க. அதில் தான் நம்ம தண்ணி ஊற்றி அது கூட மகாலட்சுமி உட்காந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பெல்லாம் போட்டு நம்ம வைக்கும் போது கீழே அந்த விளக்கு ஏற்றி நம்ம வைக்கும் போது அந்த கிண்ணத்தில் இருக்க தண்ணி ஹீட்டாகி அதிலேருந்து அந்த வாசனை சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டுக்கே வந்து ஒரு தெய்வீக ஆற்றலும் பாசிட்டிவ் வைப்பும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனாலே நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் வேணும்னா நான் உங்களுடைய நம்பர் கொடுக்குறேன். கால் ஆர் மெசேஜ் பண்ணி நீங்களும் பை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். தென் டாடா, பாய்.